மணிகண்டன் பேசிட்டு வந்துடுறேன். திரு மணிகண்டன், இந்த பக்கம் எல்லாம் கிளியர் கட்டாக இருக்குது. எதிரில் அதிமுகவில் இன்னமும் பாஜக அதிமுக தாண்டி அடுத்த கட்ட கியரில் செகண்ட் கியருக்கே போகாமல் வண்டி போயிட்டு இருக்கு அப்படின்ற விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
நியூஸ் எயிட்டீன் Sollathigaram நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். கார்த்திக், ஆடியோ சரியா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சொல்லுங்க.
இருக்கு இருக்கு, சரியா இருக்கு, சரியா இருக்கு.
ரைட்டுங்க. அதாவது காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு மிக மூத்த தலைவர் தமிழகத்துல இருக்கக்கூடிய திரு கோபண்ணா அவருக்கு ஒரு வார்த்தை சொன்னார். Thiru G K Moopanar, G K Vasan அவர்களுடைய தந்தை வந்து ஒரே நேரத்துல திமுகவோடையும் பேசுவார் அதிமுகவோடையும் பேசுவார் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னுடைய அரசியல் அறிவுக்கு எட்டின வரைக்கும் திரு கருப்பையா மூப்பனார் ஐயா அந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதா எனக்கு தெரியல. தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா அம்மாவுக்கு மேல மிக கடுமையான எதிர்ப்பலை அடிச்சதுடனே
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்துச்சு.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு
இல்லை, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அது நடந்துச்சு.
என்ன சார்?
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அது நடந்துச்சு.
இல்ல சார், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவர் நிச்சயமா வந்து, அதாவது முதல்ல தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதாவை கடுமையா எதுக்கணும் அப்படிங்கிறதுனால அவர் அந்த திமுக கூட்டணிக்கு போனார்.
கடைசியில் ரெண்டு பேருமே அதிமுக கூட்டணிக்கு வந்தாங்க.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல
திரும்ப பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு அவர் வந்தார்.
இல்லை மணிகண்டன், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திரு கே எஸ் அழகிரி திமுகவோடு போய் பேசினார்,
பாஜக ஆதரிக்கணும் மாதிரி ஒரு
பேசினார்.
அதிமுகவோட இவங்க பேசிட்டு இருந்தாங்க.
டோ பேச
கரெக்டு தான்.
ஏன்னா நம்ம இருபது ஆண்டுகளுக்கு பிறகு பேசுறோம், இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தலைமுறைக்கு சரியா போகணுங்கிறதுனால அதை கிளாரிஃபை பண்றேன், வேற ஒன்றும் இல்லை.
கடைசியில் ரெண்டு பேரும் ஒரே கூட்டணிக்கு வந்தாங்க.
சரிங்க, அது இல்ல இருக்கலாம். சரி, நான் அந்த விஷயத்துக்கு வரல. இப்ப இதுல என்னன்னா, காஃபில கூட நீங்க வந்து சூடான coffee, hot hot coffee coffee cold காஃபின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சூடான ஐஸ்கிரீம்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா கார்த்திகை இது வரைக்கும்?
இருக்கு
இது பாத்தீங்கன்னா முடிஞ்சு போன ஒரு பிரச்சனை.
இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ஒன்றுபட்ட அதிமுக, பறந்துபட்ட அதிமுக, பிரிஞ்சு போன அதிமுக சொல்லி சொல்லி சொல்லி
இல்லை இல்லை, நயினார் நாகேந்திரன் சொல்றதை வேற எப்படிதான் புரிஞ்சுக்கிறது?
இல்லைங்க. நான் சார் நாலு இண்டிவிஜுவல்ஸ் வெளியே இருக்கிறாங்க, ஒட்டுமொத்த இன்ஸ்டிடியூஷன் அவங்க பிரிந்து போன அதிமுக யார் சார் அவங்க பின்னாடி இருக்கா?
ம்
செங்கோட்டையை நீக்கிட்டாங்களா? அவர் நிழல் தவிர யாரா பின்னாடி போனாங்களா சார்? திரும்ப திரும்ப திட்டமிட்டு வர்றவங்க எல்லாம் ஏதோ அதிமுக நாலு ஃபேக்ஷனா பிரிஞ்சுக்காங்க. ஒட்டு மொத்த இன்ஸ்டிடியூஷன் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்குது. ஆனா வந்து ஒன்றுபடணும் அதிமுக ஒன்று சார். ஐயா காளிமுத்து சொன்னதா, கறந்த பால் மடி புகாது, கரு கருவாடு மீனாகாது, சவத்துக்கு போட்ட மாலையை சாமிக்கு போட முடியாது சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி கறந்த பால் மடி புகுந்தது.
அதிமுக சரி, அப்ப இருக்கலாம் சார். அப்ப என்ன சேலஞ்சு பண்ணாங்களா? ஜெயலலிதா மேடத்தெல்லாம் சேலஞ்சு பண்ணாங்களா? வந்தா நான் பொதுச் செயலாளர், வந்தா நான் ஒருங்கிணைப்பாளர்.
இல்லை சார், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி ஆட்சி நீடிக்கும் போது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ஒன்றா சேர்ந்தாங்கல்ல, அப்போ கறந்த பால் மடி புகுந்தது தானே?
எத்தனை முறை சார் எத்தனை முறத்துக்கு எத்தனை முறை சார் அந்த பன்னீர்செல்வத்தை மன்னிச்சு ஏத்துக்குவாரு சார்?
ஓகே,
அதான் அவர் தெளிவா சொல்லிட்டாரு. அமித்ஷாவுக்கு சொன்னது பாவம் இங்க உள்ளவங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு புரியலையாட்டு இருக்குது சார். அதிமுகவுல இந்த பிறவியில அவங்க நாலு பேத்துக்கு இடம் கிடையாது.
சரி.
இவர் குபேந்திரன் சார் வேற, அவர் இலவச ஆலோசனை அதிமுகவுக்கு நிறைய சொல்றாரு. செங்கோட்டை இடத்துல ஏங்க போய் மீட்டிங் போடணும்? ஏங்க அது அதிமுக பொதுச் செயலாளர் முடிவு பண்ற விஷயங்க. அது ரொட்டீனா அவர் எங்க வேணாலும் போடுவாரு. பெருசா ஆபத்து பண்ணிட்டு போனாரா, கெடு விதிச்சு கேடாய் போனாரா? அவரு பின்னாடி யாரு சார் இருக்கு? அப்புறம் அதிமுக ஒண்ணுமே கீரப் ஆகல
இல்லை, அவரு அது தவறுன்னு சொல்லலை. உங்களுக்கு வந்து லார்ஜர் எதிரியா அரசியல்ல திமுக இருக்கு, செங்கோட்டையெல்லாம் உங்களுக்கு எதிரியா அப்படின்னு ஒரு கேட்கிறார், அந்த அளவுல அதை சொல்றாரு.
அவரோட செங்கோட்டைனாவது புரட்சி தலைவர் காலத்துல சும்மா கீழ் லெவல்ல தான் சார் இருந்தாரு. முத்துசாமி அன்னைக்கே பெரிய அளவுல இருந்தார். முத்துசாமி கூப்பிட்டுக்கலாங்களா திமுக இருந்து பேச்சுவார்த்தை பண்ணி? அதனால அண்ணா திமுகவுக்கு யாரும் இலவச. நானு மரியாதைக்குரிய இவரு பாத்தீங்கன்னா நம்ம மதுரையில இருப்பாரு உதயகுமார், அவரு விஜய்க்கு ஆலோசனை சொன்னப்ப கூட நான் சொன்னேன், அவரை நேர்ல பாக்குறப்ப கூட சொன்னேன், ஆனா இலவசமா இந்த மாதிரி யாரும் கேட்காம ஆலோசனை கொடுக்காதீங்க, அதுக்கு மரியாதை இருக்காது. நீங்க எதுக்கு போய் விஜய்க்கு வந்து வந்துரு தம்பி கூட வந்துரு தம்பி எல்லாம் ஆலோசனை கொடுக்குறீங்க, கொடுக்காதீங்கன்னு. இந்த அதிமுகவுக்கு ஒன்றுபட்ட அதிமுக எல்லாம் ஒன்று சேரணும்னு
அது ஆலோசனையா? அது அது கோரிக்கை இல்லை,
வேண்டும்.
ஆள அது கோரிக்கை இல்லை சார். அவரு சொன்னாரு, அது ஒரு அது பலகீனம் தான் சார்.
இல்லை விருப்பம்.
நான் பொதுச் செயலாளர் அவர்கள் நேர்ல சார் நான் பொதுச் செயலாளர் அவர்கள் நேர்ல விமானத்துல பயணிக்கிறப்ப பாக்குறப்ப அவர்கிட்ட குறிப்பிட்டேன் சார், அது ஒரு பலகீனம். விஜய் வந்து என்டிஏ கூட்டணியும் அதிமுகவையும் காக்க வேண்டிய காப்பாற்ற வேண்டிய அவசியத்தில் இல்ல.
ரைட் ரைட்
விஜய் தன்னை காப்பாத்திக்கலனா வேணா என்டிஏ கூட்டணிக்கு அவர் வரலாம் சார்.
ம்
அதிமுக எப்படி எலெக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்குங்கிற ஒரே ஒரு வார்த்தை சொல்ல. இன்னொன்னு சார், கல்யாணத்துல பார்த்தாங்க, காது குத்துல பார்த்தாங்க. நான் இன்னைக்கு நாக்பூர் வர்றதுக்கு கோயம்புத்தூர் விமான நிலையத்துல இருக்கிறப்ப நான் அனுதினமும் டிவியில சண்டை போடுற ஒருத்தரை நான் பார்த்தேன் சார். மரியா அவருக்கு எனக்கு எந்த டிவியில போனாலும் சண்டை வரும். அவர் ஏன்னா நீக்கப்பட்ட சார்பா பேசக்கூடியவர். அவரை பார்த்த உடனே நான் மரியாதையா வந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். இதனால உடனே அவருக்கு எனக்கு ஒரு உடன்பாடு ஏற்பட்டுச்சுன்னு அர்த்தமாயிருமா சார்? ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாது, பெங்களூருக்காரர், அதை விட்டுருங்க விஷயத்துக்கு வர சார். அதிமுக நிதானமான வேகத்துல பண்ணிட்டு இருக்கு சார். எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பாஜகவோட கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி கூட்டணி அமைச்சிருச்சு.
ஆ ஆமாம்.
டஸ்ட் செட்டில் ஆகணும் அப்படின்னு அதை இப்ப சரி பண்ணிட்டாரு.
ம்
அடுத்தது பாத்தீங்கன்னா தேர்தலுடைய ஜீவனாடிங்கிறது பூத் கமிட்டிங்கிறது மிக தொண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் அதை அமைச்சிட்டு, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தஞ்சு தொகுதி நேரடியா மக்களை போய் சந்திச்சுட்டாரு.
ம்
அடுத்தது சார் கூட்டணி விரிவாக்கம், அதுக்கு என்ன சமயம் இருக்குது சார்.
ம் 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 ம்
அதாவது பாத்தீங்கன்னா தை பிறந்தால் அதிமுகவிற்கு வழி பிறக்கும், திமுகவிற்கு தை பிறந்தால் வழி பிறக்கும். இதுதான் நடக்க போகுது.
ம் ம் சரி.
ஆனா இவங்க பக்கம் பாருங்க. அப்புறம் பாமகவை பத்தி கேட்டாங்க சார்.
ஆ
அங்க ரியல் பாமகங்கிறது அன்புமணி பின்னாடி இருக்குது, ரிட்டையர் ஆன பாமகங்கிறது டாக்டர் ராமதாஸ் பின்னாடி இருக்குது.
ஆ சரி. ம்
அன்புமணி அவர்கள் நிச்சயமா பாத்தீங்க அப்படின்னா நேச்சுரலா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக தலைமையேற்றுக்கிட்டு தான் வரப்போறாரு.
ம்
ரிட்டையர்ட் ஆன பாமக பாமக பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபார்ட்டி, அவங்க திமுக பக்கமும் போகலாம், இது வரலாம்.
பேசலாம்.
இன்னொருத்தங்களை பத்தி நான் பேச விரும்பல சார். அவங்க எல்லாத்துட்டையும் பிட்டிங் போடுவாங்க.
எனக்கு ரெண்டு மூணு கேள்வி இருக்கு. தே ஆ அதான் தேமுதிக கூட்டணி ஆட்சிங்கிறதுனால அதில் ஒன்றும் கருத்து சொல்ல முடியாமல் இப்போ இருக்கோம் நாம. பாமகவும் கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறாங்க.
அப்படி சொல்லலைங்க.
இல்லை, எனக்கு ஒன்று ஒன்றா நிறைய புள்ளிகள் சொன்னீங்க, அது எல்லாமே நான் அப்படியே பதிவு பண்ணுறேன்.
இல்ல இல்ல நான் நான் ஆனா
உங்கள் பார்வையை நான் மதிக்கிறேன். நான்கு மாதத்துக்கு முன்னாடியே பாட்டாளி பாஜகவோட கூட்டணி அமைத்தார் திரு எடப்பாடி பழனிசாமி, கரெக்டு. அப்போ எல்லாருமே நினச்சோம் பரவாயில்ல ரொம்ப முன்னாடியே டேக் ஆஃப் ஆகுது அப்படின்னு நினச்சோம். ஆனால் ரன்வேலே இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்குது ஃப்ளைட்டு. அடுத்து எப்போ டேக் ஆஃப் ஆகும் கூட்டணிங்கிற டேக் ஆஃப் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
அப்படி இல்லை, இல்ல இல்ல அதாவது இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடிஞ்சப்ப ரெண்டு பேருமே ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல அதிமுகவும் பாஜகவும் போய் மோதிக்கிட்டாங்க.
ஆ ஆ எஸ்
ஸோ மறுபடியும் இணைஞ்சு அந்த டஸ்ட் செட்டில் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த கூட்டணி முன்னாடி அமைக்கப்பட்டது.
ஓகே
மீதி கூட்டணிக்கு இப்ப அவசரம் இல்ல. நான் தான் சொல்றேன், என்ன டைம் இருக்குது.
சரி.
இன்னொருத்தங்க பாத்தீங்கன்னா காலையில ஒரு கட்சிகிட்ட பேசுறாங்க, மத்தியானம் ஒரு கட்சிகிட்ட பேசுறாங்க, காங்கிரஸ்.
அது யார் இன்னொருத்தர்?
தேநீர் குடிக்கிறப்ப ஒருத்தர்கிட்ட பேசுறாங்க, அவங்க வந்து ஹையஸ்ட் பிட்டர் யாரோ அவங்க பக்கம் போய் சேருவாங்க.
இல்ல இல்ல, யார் அந்த இன்னொருத்தர்?
கார்த்திகை செல்வன், எனக்கு கார்த்திகை செல்வன் வீட்டுல உங்க மனைவி அந்நியார் நல்லா இருக்காங்களா கேட்டுன்னு சொல்லுங்க கார்த்திகை செல்வன்.
தேமுதிக தான்.
நமக்கு எதுக்குங்க வந்தாலும் வரலாம், அதனால வந்து ஒரு மாதிரி இதா தான் பேசிக்கணும்.
இவ்வளவு கோட் வேர்டெல்லாம் பயன்படுத்துற அளவுக்கா இருக்கீங்க பலகீனமா நீங்க? ஆச்சரியமா இருக்கே.
தேமுதிக தான் அவர் சுத்தி சுத்தி சொல்றாரு.
அப்ப இல்ல, நான் ரொம்ப நாள் ஆச்சு உங்ககிட்ட பேசி.
இல்ல இல்ல, அவர் என்ன மணிகண்டன் வந்து எப்போ வெளிப்படையா உடைச்சு பேசுறவரு, அங்க கொஞ்சம் யோசிக்கிறாருன்னு
வீட்டுல உங்க வீட்டுல
அந்த அந்நியாருன்னு சொல்லலையா, உங்களுக்கு புரியலையா?
ஒரு அதான் சார், அவ்வளவுலாம் வந்து ஆடியன்ஸை குழப்ப மாட்டார் சார் அவரு. சரி, ரைட், சொல்லுங்க மணிகண்டன்.
அப்போ தெரியுமா?
ஓகே, பாமகல திரு அன்புமணி வராரு.
ஏற்கனவே
சரி
அன்புமணி உறுதியா வராருங்க.
சரி,
இப்ப நான் அறிந்த ஒரு இன்சைட் இன்ஃபர்மேஷன் சொல்றேன், ஜனவரியில பொங்கலுக்கு முன்னாடியோ என்ன சார்
அந்த பெரிய கட்சி எப்போ வரும்? ஒரு பெரிய கட்சி இருக்குல்ல, பிரம்மாண்ட கட்சி, பிரம்மாண்ட கட்சி எப்போ வரும்?
பிரம்மாண்ட கட்சி அப்படிங்கிறது அநேகமா வந்து ரியல் பாமக சொல்லியிருப்பாரு நினைக்கிறேன் பொதுச் செயலாளர், அதான் சொல்லியிருப்பாரு. இல்ல ரெண்டு பேரும் ஒன்றுபட்டா ஒரு பிரம்மாண்டமான கட்சி வட மாவட்டங்கள்ல ஒரு பிரம்மாண்டமான.
சரி,
சார் நீங்க விஜய் கேக்குறீங்க, வெளிப்படையா சொல்றேன் சார், நான் ஆரம்பத்துல இருந்து இந்த முதல் நாள்ல இருந்து உங்க நியூஸ் எயிட்டீன்ல மத்த தொலைக்காட்சியில் பதிவு பண்ணிட்டு இருக்கேன், விஜய் என்டிஏவை நோக்கி வர மாட்டார், நூறு சதவீதம் அவர் வரமாட்டார். அவர் அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. அவர் தனியா ஒரு அணி அமைப்பு.
இப்போ பிரம்மாண்ட கட்சின்னு அவங்கள தான் மென்ஷன் பண்ணீங்களா?
என்ன சார்
பிரம்மாண்ட கட்சின்னு அவரை தான் மென்ஷன் பண்ணீங்களா?
பிரம்மாண்ட கட்சி அப்படின்னு ஒருவேளை பொதுச் செயலாளர் அவர் மனசில் நினைச்சு சொல்லியிருக்கலாம் சார். தமிழகத்தை பொறுத்த மட்டும் தனியா நிக்கிற அளவுக்கு இன்றளவும் பிரம்மாண்டமான கட்சி அதிமுக தான். ஒருவேளை அவங்களை ஒரு படி உயர்த்தி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கலாம்.
சரி,
விஜய் வந்து எந்த விதத்திலையும் அதிமுக கூட்டணிக்கு அவர் தேவையில்லை, அவர் வர வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே, ரைட், பேசலாம், நான் வரேன். Right,
தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அவர் என்டிஏ கொள்ளாமலே. ஆனா நான் சொல்றேன், உறுதியா அவர் வரமாட்டார்.
okay,
ஆனா ஒண்ணு சொல்லிடுறேன், விஜய் வந்தால் sweep two hundred plus, Vijay வராவிட்டால் விக்டரி அதிமுக ஒன் எயிட்டி பிளஸ். இவ்வளவுதான் சார் விஷயம்.
ஒன் எயிட்டி ப்ளஸ் இருக்கும்போது அப்புறம் ஏன் விஜய் நீங்கள் எதிர்பார்க்க போறீங்க? சரி, பேசுவோம் நம்ம.
சார் திமுக முடிக்கணும்ல, மூணாவது இடத்துக்கு தள்ளணும்ல.
சரி,
திமுக கதம் தரம் அறுபத்தி ஏழு எப்படி காங்கிரஸ் திமுக முடிச்சுதோ இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவை முடிக்கணுங்கிறதுக்காக தான் விஜய் கூப்பிடுறாங்க.
ம்,
விஜய்னால தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக யாரும் அதிமுக கூப்பிடலன்னு நான் திடமா நம்புறேன்.
இப்போ அதிமுக பாஜகவால் செய்ய முடியாத அவர் வந்து தான் செய்ய முடியும்னு சொல்கிறீங்கன்றா நான் புரிஞ்சுக்கிறேன். பேசுவோம் நம்ம.
நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கேன் சார்.
ரைட், வர திரு கணேஷ்.
நூத்தி எண்பது சீட்ல ஜெயிப்போம். ஆனா திமுக எப்படி காங்கிரஸ் அறுபத்தி ஏழுல முடிச்சாங்களோ அந்த மாதிரி முடிக்கணும்.
அதான் சார், நீங்கள் ஏதோ ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று செய்யறதுக்கு அவர் வேணுன்றீங்கள, அந்த ஒன்று அப்படின்னு வச்சுப்போம். அது என்னங்கிறத நீங்கள் உங்கள் முடிவுக்கு வச்சுக்கிறேன். கணேஷ், என்ன பாமகவுடைய தற்போதைய நிலை என்ன? கூட்டணி நிலையில் எப்படி இருக்குது? நிறைய பாமக பற்றி ரியல் பாமக, இந்த பாமக அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க கணேஷ்? அதை எப்படி பார்க்கணும்னு சொல்கிறாரு?
பாமக என்பது ஒன்றுதான், அதில் வந்து யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் செயல்பட்டு கொண்டு வந்து கொண்டு தான் இருக்கிறார். அவர் அவருடைய நிலைப்பாடை தெளிவாக சொல்லி தான் அவருடைய நூறு நாள் நடைப்பயணத்தை தொடர்ந்து அது ஒரு தேர்தல் பிரச்சாரத்தினுடைய யுக்தியாக தான் செயல்பட்டு கொண்டு வருகிறார். ஆளுகின்ற திமுக அரசை ஆட்சியை விட்டு இறப்பது இறக்குவதற்கான வேலைகளை பாட்டாளி மக்கள் கட்சி உறுதுணையாக இருந்து செய்யும்ன்றது நேரடியான ஒரு கருத்து.
யாருக்கு உறுதுணையா?
யாருக்கு வேண்டுமானாலும் இருக்கும். எதிர்கருத்து இருக்கக்கூடியவர்கள் திமுகவின் ஆட்சியை இறப்பு இறக்குவதற்கு
திமுகவை வீழ்த்தணும்னு ரெண்டு பேர் மூணு பேர் சொல்றாங்க இப்ப.
காலம்தான் முடிவு செய்யும். தே தேர்தல் தேர்தலை பொ தேர்தலை பொறுத்தவரை நாம் தமிழரும் சொல்கிறாங்க, நாங்களும் சொல்கிறோம், பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சியும் சொல்லுதுன்றோம், பாட்டாளி மக்கள் கட்சியும் சொல்லுதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே, ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி சொல்லுது, நாம் தமிழர் சீமான் அவர்களும் சொல்றாரு, தாவேகாவும் சொல்றாரு, சீமான் கூட்டணி இல்லைன்ட்டாரு, அவரை விட்டுறலாம். பாமகவும் சொல்லுது. எஸ் எஸ் எஸ்
அது தான் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அரசியலில், அதுவும் தேர்தல் அரசியலை பொறுத்தவரை
இல்லை, இப்படி சொல்லுங்களேன் கணேஷ், ஒருவேளை நீங்க அது அப்படி ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதான் சொல்கிறேன் இல்லைங்களா.